மக்களே வணக்கம். இன்றைக்கி நம்ம உணவு தானியத்தில் ஒன்றான சோளத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச அளவில் 1492 கொலம்பஸ் அமெரிக்கா போகிறாரு. அங்கேருந்து அங்கே இருக்க மக்கள்கிட்ட இருந்து தான் சோளத்தை வந்து ஐரோப்பா கொண்டு வராரு. அங்கேருந்து தான் ஸ்பெயின், போர்ச்சுகல், இத்தாலி, ஆப்பிரிக்கா, ஆசிய கண்டம் முழுசாவே பரவுது. 16ஆம் நூற்றாண்டில் போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்கு வரும்போது தான் சோளம் கொண்டு வந்தாங்க. அங்கேருந்து தான் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா, வட இந்திய பகுதிகளெலாம் பரவுனது. அமெரிக்காவில் இதை வந்து ஆல்கஹால், கால்நடை தீவனம், எண்ணெய், பேக்கரி பொருட்கள்லாம் இப்போ செய்கிறதுக்காண்டி இது தொழில் வளர்ச்சியில் ரொம்பவே பயன்பட்டுருக்கு. அது 1900லாம் சோளத்தோட அந்த ஹைப்ரிட் வெரைட்டி உருவாக்குறதுனால தான் இந்த உற்பத்தி வந்து வேகமாக அதிகரிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்ச அளவில் உலகத்தோட முதன்மை தானியமாக இந்த சோளம் தான் இருக்கும். அது ஸோ இதோட ஹிஸ்ட்ரி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, அதாவது 9000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இது ரொம்ப பழமையானது. அதாவது மெக்சிகோ பழங்குடி மக்கள் தான் இதை காட்டு தாவரமாக வளர்த்திட்டு இருக்காங்க. பிறகு அதை கொலம்பஸ் ஐரோப்பாவுக்கு கொண்டு வராரு. ஐரோப்பாவிலேருந்து போர்ச்சுகீசியர்கள் இந்தியாவுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது. விஞ்ஞான கண்டுபிடிப்பு பார்த்தா சோளம் தான் நம்பர் 1 தானியமாக இருக்குது. உண்மையாகவே உங்களுக்கு தெரியாத ஒரு சுவாரஸ்யமான தகவலை நான் சொல்கிறேன். சோளத்தோட இந்த தண்டில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து கார்ன் இயர்னு சொல்லுவாங்க. அதாவது இது நம்ம தமிழில் வந்து வந்து தானியம், அந்த தானியத்தோட அந்த கொத்தை தான் நம்ம சொல்கிறோம். ஆனால் அது வந்து இதுக்கு மனிதங்களை போல் இதுக்கு வந்து விலங்குகளை போல் இதுக்கு வந்து காது இருக்கும் போலயே, அதுக்கு தான் ஆங்கிலேயர்கள் இதுக்கு வந்து இயர்னு தான் இது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு கொத்துலையும் சராசரியாக வந்து 16 வருஷம் இருக்கும் சுமார். அதுலேருந்து எனக்கு தெரிஞ்ச அளவில் 100, 180 இல்லைன்னா 600, 800ன்னு புக்கில் போட்டிருக்கு. இல்லை 100, 180 வகையில் விதைகள் இருக்கும். ஒவ்வொரு சோள கொத்துலையும் எப்போதும் ஜோடி ஜோடியான எண் மட்டும் தான் இருக்கும். ஈவன் நம்பர்ஸ் மட்டும் தான் இருக்கும். அதை நீங்கள் வேணால் டவுட்டாக இருந்தால் கவுண்ட் பண்ணி பார்த்துக்கிறங்க. எனக்கு டவுட் இல்லை, நான் இன்றைக்கி தான் அதை கவுண்ட் பண்ணி பார்த்தேன். சோளம் வந்து ஒரு வகையான புல் வகையை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தது தான்.